வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய நமது சிறுகதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் சா.கந்தசாமி அவர்கள் எழுதிய சிறுகதை ஒரு வருடம் சென்றது. ஒரு கையில் இடுப்பிலிருந்து நழுவும் கால் சட்டையை பிடித்து கொண்டு இன்னொரு கையால் சிலேட்டை விலாவோடு அணைத்தவாறு வகுப்புக்குள் நுழைந்தான் ராஜா. 4ஆம் வகுப்பு இன்னும் நிறையவில்லை. இரண்டொரு மாணவர்கள் அவசர அவசரமாக வீட்டுப் பாடம் எழுதி கொண்டிருந்தார்கள். இந்த அவசரம் ராஜாவுக்கில்லை. வீட்டுப் பாடத்தை அச்சடித்தாற் போல எழுதி கொண்டு வந்துவிட்டான். மணி அடித்து பிரேயர் முடிந்த பின் வகுப்பு தொடங்கும். அதற்கு இன்னும் நேரம் இருந்தது. ராஜா வகுப்பின் நடுவில் நின்று அப்படியும் இப்படியும் பார்த்தான். பிறகு சற்றே குனிந்து ஸ்லேட்டை பலகைக்கு கீழே வைத்துவிட்டு நழுவும் சட்டையை இழுத்து கட்டிக்கொண்டு வெளியே புறப்பட்டான். அவன் மேல் சட்டை கால் சட்டை எல்லாம் காக்கி. அதைத்தான் எப்போதும் போட்டு கொண்டிருப்பான். இராணுவத்தில் கொடுக்கப்படும் காக்கி அது. பிரித்து சிறியதாக சட்டை தைத்ததன் அடையாளங்கள் எப்போதும் அதில் தெரியும். சண்டை வந்தால் சக மாணவர்கள் அவனிடம் அதை சொல்லி பரிகாசம் செய்வார்கள். அவர்கள் குரல் ஓங்க ஓங்க அவனுக்கு ஆத்திரம் வரும். கோபம் வந்தால் முகம் வீங்கும். வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கத்துக்கு வாய் கோண கோண இழுக்கும். ஏற்கனவே அவன் தெற்றுவாய். இப்போது சுத்தமாக ஒரு வார்த்தையும் வராது. தெத்துவாயா என்றுதான் சார் கூப்பிடுவார். சாருக்கும் அவனுக்கும் ஒரு ராசி கெட்ட ராசி. ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆசிரியரை பார்க்கும் போதெல்லாம் தன் தகப்பனாரை பார்ப்பது போல இருக்கும் அவனுக்கு. உருமுவான். சாரை கொன்னு போடணும், நாற்காலியில முள்ளு வைக்கணும், நல்ல கருவேல முள்ளா சப்பாத்தி முள்ளா கொண்டாந்து வைக்கணும் என்று சொல்லிக் கொள்வான். இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் அவன் நடத்தை விபரீதமாக மாறும். சிலேட்டை எடுத்து தரையில் அடிப்பான். பக்கத்தில் இருக்கிறவன் தொடையில் நறுக்கென்று கிள்ளுவான். திடீரென்று பாய்ந்து ஒரு மாணவன் முகத்தில் பிராண்டுவான். சற்றைக்கெல்லாம் வகுப்பில் கலவரம் மூளும். மாணவர்களும் மாணவிகளும் பயந்து மூலைக்கொருவராக ஓடுவார்கள். ஆசிரியர் பாய்ந்து வந்து ராஜா காதை பிடித்து முறுக்கி அடிப்பார். கன்னத்தில் கிள்ளுவார். பிரம்பு பளீர் பளீர் என்று தலையிலும் முதுகிலும் பாயும். அவனோ வலியையும் துயரத்தையும் பொறுத்து கொண்டு மௌனமாக இருப்பான். உடல் அப்படியும் இப்படியும் நெளியும். ஆனால் கண்களில் இருந்து ஒரு சொட்டு நீரும் பெருகாது. அதை பார்த்ததும் சாருக்கு கோபம் வரும். பாரு கொரப்பை அலறானா என்று பல்லை கடித்து கொண்டு தலையை பிடித்து மடேர் என்று சுவற்றில் மோதுவார்.
2 மாதங்களாக ராஜா அடியும் உதையும் வாங்கி கொண்டு வருகிறான். அவன் நினைவெல்லாம் 3ஆம் வகுப்பிலிருந்து 4ஆம் வகுப்புக்கு வந்ததிலிருந்து தான் தொடங்குகிறது. மற்றதையெல்லாம் அவன் மறந்துவிட்டான். ஓரோர் சமயம் கீழ் வகுப்பு பிள்ளைகளை பார்க்கும்போது அந்த வகுப்பெல்லாம் தான் படிக்கவில்லை போலும் என்று உணர்வு தோன்றும். 4ஆம் வகுப்புக்கு வந்ததுமே அவனுக்கு அடி விழுந்தது. பிரேயருக்கு நிற்கையில் பின்னால் இருந்து யாரோ நெருக்கினார்கள். வரிசை திடீரென்று உடைந்தது. 4 பேர் கேர்ள்ஸ் மீது போய் விழுந்தார்கள். பெண்கள் ஓவென்று கத்தினார்கள். ஆனால் உடைந்த வரிசை மறுகணத்திலேயே ஒன்றாக கூடியது. காலை சாய்த்து வைத்து நின்று கொண்டிருந்த எம். ராமானுஜத்தின் சட்டையை பிடித்து சரியா நில்லு என்றான் ராஜா. அப்போதுதான் தலையில் ஓர் அடி விழுந்தது. தலை வேகமாக பின்னுக்கு போவது மாதிரி இருந்தது. காது, கண், நெஞ்சு எல்லாம் பற்றி எரிந்தன. காதை இறுக பொத்தினான். பிரேயர் வரிசை, டீச்சர், பள்ளிக்கூடம், பிள்ளையார் கோயில், அவனைச் சூழ்ந்த ஒவ்வொன்றும் கிர் கிர் என்று வேகமாகச் சுற்றின. ஆசிரியர் கையை பிடித்திழுத்து ஒழுங்கா நில்லு என்று உருமினார். அந்த குரல் தன் அப்பாவின் குரல் மாதிரியே இருந்தது. அவனுக்கு நெஞ்சு அடைத்தது. எல்லா மாணவர்களும் அவனுக்கு இடம் விட்டு ஒதுங்கினார்கள். 2 பேர் 3 பேர் நிற்க வேண்டிய இடத்தில் அவன் ஒடுங்கி நின்றான். கீச்சு குரலில் 4 பெண்கள் உலகெல்லாம் உணர்ந்து என்ற பாட்டை இழுத்து இழுத்து பாடினார்கள். தலைமையாசிரியர் ராமசாமி ஐயர் சிறு பிரசங்கம் செய்தார். பிரேயர் முடிந்தது. அவன் வரிசை நகர்ந்தது. வகுப்புக்குள் காலடி வைத்ததுமே மாணவர்கள் ஆளுக்கொரு பக்கமாக ஓடி இடம் பிடித்து கொண்டார்கள். ஆனால் ராஜாவோ எல்லாருக்கும் வழிவிட்டு கடைசியாக போய் சுற்றுமுற்றும் பார்த்தான். முன் வரிசைகள் 4 நிறைந்து விட்டன. ஆனாலும் 3வது வரிசையில் அவனுக்கு ஒரு இடம் வைத்து கொண்டு சங்கரன், ராஜா இங்க வா என்று அழைத்தான். அந்த வேண்டுகோளை நிராகரித்துவிட்டு பின்னால் போய் உட்கார்ந்தான் ராஜா. பிரேயரில் வாங்கிய அடியில் தலையும் காதும் இன்னும் எரிந்து கொண்டிருந்தன. காதை மெல்ல இழுத்து தடவி விட்டு கொண்டான். அப்பா அடிக்கும் போதெல்லாம் அம்மா இப்படித்தான் செய்வாள் என்று நினைப்பு வந்தது. ரொம்ப வலிக்குதாடா ராஜா? சங்கரன் அவன் அருகே வந்து குனிந்து கேட்டான். இல்ல. அப்பவே பிடிச்சு காதை தடவிக்கிட்டே இருக்கிறியே. ராஜா சங்கரனை கூர்ந்து பார்த்தான். சார் வராங்க என்று கத்திக்கொண்டு பின்னே இருந்து முன்னே ஓடினார்கள் சிலர். முன்னே இருந்து பின்னே சென்றார்கள் சிலர். சங்கரன் முன்னே போக ஒரு காலை எடுத்து வைத்தான். சார் நீண்ட பிரம்பை கதவில் தட்டிக்கொண்டே வகுப்புக்குள் நுழைந்தார்.
சங்கரன் ராஜாவின் பக்கத்தில் உட்கார்ந்தான். ஆனால் 8ஆம் நாள் அந்த முரடன் கிட்ட குந்தாத என்று சார் அவனை பிரித்து கொண்டு போய் முன் வரிசையில் உட்கார வைத்தார். நான் ஒன்னும் முரடன் இல்லை, நீதான் முரட, முழு முரட என்று முணுமுணுத்தான் ராஜா. சார் தலையில் சிலேட்டால் படீர் படீர் என்று அடிக்கணும், காஞ்சொறி கொண்டாந்து அழ அழ தேய்க்கணும் என்று உணர்வு தோன்றியது. பரபரக்க சிலேட்டை எடுத்து பெரிதாக ஒரு படம் போட்டான். சாருக்கு இருப்பது மாதிரி சிறிதாக மீசை வைத்தான். மீசை வைத்தவுடனே கோபம் வந்தது. குச்சியால் தலையில் அழுத்தி அழுத்தி குத்தினான். கண்களை தோண்டினான். கண்ணை மூடிக்கொண்டு கீர் கீர் என்று படம் முழுவதும் கோடுகள் கிழித்தான். குறுக்கும் நெடுக்குமாக கோடுகள் விழும்போது மனதில் இன்னொரு காட்சி படர்ந்தது. வீட்டில் சாந்தா பக்கத்தில் உட்கார்ந்திருந்தால் அப்பா வீட்டுக்குள் வந்ததும் வராததுமாக, அந்த முரடங்கிட்ட குந்தாத அம்மா இங்க வா என்று அவளை தூக்கி அணைத்து கொள்வார். ராஜா கீழ்கண்ணால் தங்கையையும் அவள் கன்னத்தில் குனிந்து முத்தமிடும் தகப்பனாரையும் பார்ப்பான். நெஞ்சில் என்னவோ இடறுவது போல் இருக்கும். புத்தகத்தை அப்படியே போட்டுவிட்டு அம்மா என்று உள்ளே ஓடுவான். அம்மா அவனை அணைத்து கொண்டு கொஞ்சுவாள். அவன் தங்கையை நோக்கி பளிப்பு காட்டுவான். ராஜா ஸ்லேட்டை திருப்பி பார்த்தான். சார் படம் கிறுக்கலில் மறைந்து போய்விட்டது. மனத்தில் ஒரு விதமான சந்தோஷம் தோன்றியது. சிலேட்டை ஒரு குத்து குத்தி பலகைக்கடியில் வைத்துவிட்டு, சார் நாற்காலியில் ஒரு நாளைக்கு முள்ளு வைக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு எழுந்தான். நாட்கள் போக போக தன் தனிமையை அவன் அதிகமாக உணர்ந்தான். அது துக்கத்தை கொடுத்தது. தெரியாத கணக்கை சொல்லித்தர ஆள் இல்லை. மனக்கணக்கு போடும்போது ஸ்லேட்டை லேசாக திருப்பி காட்ட ஆள் இல்லை. அவன் எழுதும் tamil பாடத்தை பார்த்து எழுத யாரும் இல்லை. கைகளை முறுக்கி சுவரில் குத்தினான் ராஜா. ஆரம்பிச்சிட்டியா என்று பிரம்பை காட்டி ஆசிரியர் உருமினார். அவன் கண்களை தாழ்த்தி கொண்டான். சார் 10 மனக்கணக்கு கொடுத்தார். அவனுக்கு 8 தப்பு. அவன்தான் வகுப்பிலேயே ரொம்ப தப்பு போட்டான். ஆசிரியர் அவனை கூப்பிட்டு எத்தனை தப்பு என்று வினவினார். அவன் 2 ரைட் என்றான். சார் ஒரு சிரிப்பு சிரித்தார். கை காதை பற்றியது. எத்தனை தப்பு? 2 right sir. யாரை பார்த்து எழுதின? நானே போட்டேன் சார். சார் நாற்காலியை பின்னுக்கு தள்ளிக்கொண்டு எழுந்தார். யாரை பார்த்து காப்பி அடிச்ச? நான் தனியா போட்டேன் சார். எனக்கு தெரியும், நிஜத்தை சொல்லு. நான் தான் சார் போட்டேன். ஏல, மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? சார் பிரம்பு அவன் கழுத்திலும் தலையிலும் பாய்ந்தது. துள்ளி குதித்து கொண்டு பின்னுக்கு ஓடினான். அவன் காலடியில் 2 ஸ்லேட்டுக்கள் மிதிப்பட்டு உடைந்தன. சார் அவன் பின்னே ஓடி சட்டையை பிடித்து நிறுத்தினார். உண்மையை உன் வாயாலேயே வரவழைக்காட்ட பார் என்று கூவினார். இன்னமே ஓடுவியா? வாயத்தர.
முட்டிக்காலுக்கு கீழே பிரம்பு சாடியது. அவன் நெளிந்தான். ஓடினா உடம்பு தோலை உரிச்சு புடுவேன். ஓடுவியா? மாட்டேன் சார். கையை நீட்டு நல்லா. உள்ளங்கையை விரிய நீட்டினான் ராஜா. முட்டி போடு. அவன் முழங்காலிட்டு அவருக்கு நேரே கையை நீட்டினான். சார் அவனை குத்திட்டு நோக்கினார். இப்ப நிஜத்தை சொல்லு, அந்த ரெண்டையும் யாரை பார்த்து போட்ட? நானே போட்டேன் சார். சாமிநாதனை பார்த்து தானே? நானே சார். நிஜத்தை சொல்ல மாட்ட? பிரம்பு உள்ளங்கையில் குறுக்காக பாய்ந்தது. அவன் நான் என்று ஆரம்பித்தான். வாய் கோண கோண இழுத்தது. அந்த வாக்கியம் முழுதாக வரவில்லை. முகம் வீங்க மண்டியிட்டபடியே இருந்தான். சார் அடித்து களைத்து போனார். பிரம்பை பின்னால் வீசி எறிந்துவிட்டு, இரு உன்னை ஒழிச்சிடுறேன் என்று பிடரியை பிடித்து அவனை தள்ளினார். அவன் தப்பு செய்யும் போதெல்லாம் சிலேட்டை பிடுங்கி எறிவார். சலிப்பிற்று, உனக்கு படிப்பு வராது, மாடு மேய்க்கத்தான் போகணும் என்கிற போது அவன் மௌனமாக தலை குனிந்தபடியே நிற்பான். சார் நிமிர்ந்து பார்ப்பார். மனத்தில் திடீரென்று எரிச்சல் மூண்டலும், எதுக்கு நிற்கிற, போய் ஒளி என்று கத்துவார். ஜூலை மாதம் தொடங்கியதிலிருந்து சார் பாடம் நடத்துவது குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் 5 கணக்குகள் கொடுத்துவிட்டு சென்றவர் மறுநாள் திரும்பி வந்தார். எல்லோரும் சிலேட்டை எடுத்துக்கொண்டு கூட்டமாக ஓடினார்கள். ஆனால் சாரோ புதிதாக 9 கணக்குகள் கொடுத்தார். சிலேட்டில் இடம் இருக்காது சார் என்று ஒருவன் கத்தினான். இருக்கிற வரைக்கும் போடு என்று வேகமாக வெளியே சென்றார். 5ஆம் வகுப்பில் அவர் படம் போட்டு கொண்டிருப்பதாக 3ஆம் நாள் VR பாப்பா வந்து சொன்னாள். அதை யாரும் நம்பவில்லை. கேர்ள்ஸ் பக்கத்திலிருந்து வந்த தகவலை பாய்ஸ் பொருட்படுத்தவில்லை. ஆனால் மறுநாளும் மறுநாளும் அதே செய்தி திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது. சங்கரனும் வேணுகோபாலனும் 5ஆம் வகுப்பு ஜன்னல் பக்கமாக போய் பார்த்துவிட்டு வந்தார்கள். அப்புறம்தான் அது நிஜமென்று ஊர்ஜிதமாயிற்று. சார் படம் போட்டு கொண்டிருப்பது தெரிந்தவுடனே பாடம் எழுதுவதையும் கணக்கு போடுவதையும் விட்டுவிட்டார்கள். ராஜா 5ஆம் வகுப்பு ஜன்னல் பக்கமாக சென்று பார்த்தான். சார் மேஜை மீது நின்று கொண்டு உயர்ந்த வெள்ளைச் சுவரில் பெரிதாக மரம் போட்டு கொண்டிருந்தார். மரத்துக்கு அப்பால் இன்னொரு மரம், சற்று சிறியது. இப்படியே ஒரு 10-100 மரங்கள், ஒரு பெரிய வனம். வனத்தின் ஒரு பக்கத்திலிருந்து பைசன் எருமை உடம்பை குலுக்கிக் கொண்டு தலை குனிந்தவாறு சீறிக்கொண்டு வந்தது. ராஜா கண்களை தாழ்த்தி பார்த்தான். அவனுக்கு படம் ரொம்ப பிடித்திருந்தது. முதல் முறையாக தன்னுடைய ஆசிரியரை கொஞ்சம் சிரத்தையோடு கவனித்தான். அவர் கை வேகமாக உயர்ந்து தாழ்ந்து கொண்டிருந்தது. பெருங்கிளைகளிலிருந்து சிறு கிளைகளும் சிறு கிளைகளிலிருந்து தளைகளும் தோன்றின. இந்த விந்தையை காண ராஜா ஒவ்வொரு நாளும் 5ஆம் வகுப்பு ஜன்னலோரம் சென்று கொண்டிருந்தான். பல நாட்களுக்கு பிறகு 5ஆம் வகுப்பு முழுவதும் பெரிய பெரிய படங்கள் வரைந்துவிட்டு சார் தன் வகுப்புக்கு வந்தார்.
வகுப்பு அலங்கோலமாகவும் ஒழுங்கற்றும் இருந்தது. ஆனால் அவர் இதையெல்லாம் கவனிக்கவில்லை. வெள்ளைச் சுவரை அங்குமிங்கும் தொட்டும் தட்டியும் பார்த்தார். திருப்தியாக இருந்தது. ராஜா உட்காருகிற இடத்துக்கு மேலே பெரிதாக சுவரை அடைத்து கொண்டு காந்தியின் படத்தை வரைந்தார். பொக்கைவாய் காந்தி. அதில் லேசான சிரிப்பு, சற்றே மேல் தூக்கிய கை, அரையில் சிறு துண்டு, இடுப்பிலிருந்து ஒரு கடிகாரம் செயினோடு தொங்கியது. இவ்வளவையும் ரொம்ப பொறுமையாக மெல்ல மெல்ல வரைந்து கொண்டு வந்தார். சார் படம் வரைய ஆரம்பித்த உடனே வகுப்பில் பாடம் நடப்பது நின்று போயிற்று. மாணவர்கள் அங்குமிங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார்கள். கூச்சல் பொறுக்க முடியாமல் போகும்போது வரணுமா என்று கத்துவார். இரைச்சல் திடீரென்று அடங்கி அமைதியுறும். காந்தியின் படத்தை முடித்துவிட்டு சார் ஒரு கொடி வரைந்தார். மூவர்ண கொடி. காந்தி படத்தை விட கொஞ்சம் சிறியது, ஆனால் உயரமானது. காற்றில் படபடத்து பறப்பது மாதிரி ஒரு தோற்றம். கொடியில் முதலில் ஆரஞ்சு, அப்புறம் வெள்ளை, நடுவில் நீல நிறத்தில் சக்கரம். இவையெல்லாம் பூர்த்தியான 3 நாள் கழித்து கொடியின் கீழே பச்சை வர்ணம் தீட்டப்பட்டது. சக்கரம் போடும்போது தலைமையாசிரியர் ராமசாமி ஐயரும் கமலம் டீச்சரும் வந்தார்கள். சார் மேசையிலிருந்து கீழே இறங்கினார். சாப்பாட்டுக்கு கூட போகல போல இருக்கே சந்தானோ என்று கேட்டார் தலைமையாசிரியர். 2 ஆரம் இருக்கு, அதை முடிச்சிட்டு போகலான்னு இருக்கேன். தலைமையாசிரியர் திருப்தியுற்றார். 8 பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டேன், நம்மளது தான் முதல்ல நிற்குது. இதுக்கு காரணம் நீங்க தான். சார் கமலம் டீச்சர் பக்கம் சற்றே திரும்பினார். இது என் டியூட்டி சார். சார் நம்ம கிளாஸைத்தான் கவனிக்கிறது இல்லை என்றாள் கமலம் டீச்சர். எனக்கு எங்கே நேரம் இருக்கு டீச்சர்? ராமசாமி ஐயர் தலையசைத்தார். அவருக்கு நேரமே இல்லம்மா. கமலம் டீச்சர் சிரித்து கொண்டே படி இறங்கினாள். ஒரு நாள் படமெல்லாம் போட்டு முடித்த பிறகு எல்லா மாணவர்களையும் அருகே கூட்டி வைத்து கொண்டு, நமக்கு சுதந்திரம் வருகிறது தெரியுமா என்று கேட்டார் ஆசிரியர். அவர் குரலில் தென்படும் உணர்ச்சி பாவத்தைக் கண்டு எல்லோரும் தலையை அசைத்தார்கள். நமக்கு சுதந்திரம் 15ஆம் தேதி வருகுது. இதுதான் முதல் சுதந்திர தின கொண்டாட்டம். ரொம்ப விமர்சையா கொண்டாடணும். ஆளுக்கு 1 ரூபா கொண்டாங்க என்றார் ஆசிரியர். அடுத்த நாளிலிருந்து ஒரு நோட்டு புத்தகத்தில் பேர்கள் கூடிக்கொண்டே வந்தன. ராஜா 5வதாக பணம் கொடுத்தான். தெத்துவாய் என்று எழுதிய சார் சட்டென்று அதனை அடித்துவிட்டு ஆர் ராஜா என்று எழுதினார். பின்னால் ஒரு நாள் மாலையில் எல்லா மாணவர்களையும் அருகே உட்கார வைத்து கொண்டு ஆளுக்கு ஒரு கொடி கொண்டு வர வேணும் என்றார். அதோடு கூட கொடியின் நிறங்கள், அதன் வரிசை, நீள அகலங்களை பற்றி விவரித்தார். உள்ளே இருக்கும் சக்கரத்தின் ஆரங்கள் 24ஆக இருக்க வேணும் என்றார். துணிக்கொடி கொண்டு வரலாமா சார் என்று கேட்டான் சங்கரன்.
ஆசிரியர் கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு, இல்ல, காகித கொடிதான் என்றார். வகுப்பை ஜோடிக்கும் வேலை சங்கரனோடு ராஜாவுக்கும் கிடைத்தது. அதை மிகுந்த சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டான். பனை தென்னங்குருத்துகள் வெட்டி தோரணங்கள் முடைந்து குவித்தான். 14ஆம் தேதி மாலை வெகுநேரம் வரையில் அவனுக்கு வேலை இருந்தது. கமலம் டீச்சரோடு சேர்ந்து கொண்டு கலர் காகிதங்கள், ஜிகுனா காகிதங்கள் எல்லாம் ஒட்டினான். அவன் வேலை செய்த பரபரப்பையும் சாதுரியத்தையும் கண்ட கமலம் டீச்சர், உன் பெயர் என்ன என்று வினவினாள். அவன் வேலையில் ஆழ்ந்தபடியே ஆர் ராஜா என்றான். மறுநாள் பொழுது விடிந்தது. ராஜா புத்தாடை அணிந்து கொண்டு மொடமொடக்கும் கொடியை கவனமாக தூக்கி பிடித்தவாறு பள்ளிக்கூடத்தை நோக்கிச் சென்றான். வடக்கு தெருவை தாண்டும் போது வாத்தியார் வருவது தெரிந்தது. அவன் சற்றே பின்வாங்கி குறுக்கு வழியில் சென்றான். பள்ளிக்கூடம் பிரமாதமாக இருந்தது. இது தான் படிக்கும் பள்ளிக்கூடந்தானா என்று கூட ஆச்சரியமுற்றான். பெரிய காரிலிருந்து ஒருவர் இறங்கி வந்து மெல்ல கொடியேற்றினார். கொடி மேலே சென்றதும் தலைமை ஆசிரியர் கயிற்றை அசைத்தார். ஏற்கனவே கொடியில் முடிந்திருந்த ரோஜா இதழ்கள் சிதறி பரவின. எல்லா பிள்ளைகளும் உற்சாகமாக கைத்தட்டினார்கள். தாயின் மணிக்கொடி பாரீர் என்று கமலம் டீச்சர் உச்சஸ்தாயில் பாடினாள். அவள் குரல் கணீரென்று வெகு தூரம் வரையில் கேட்டது. ராஜா விரலை ஊன்றி எழும்பி நின்று இசையை கேட்டான். விழா முடிந்ததும் அவளிடம் ஓடிப்போய், டீச்சர், உங்க பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு டீச்சர் என்றான். கமலம் டீச்சர் வியப்போடு கண்களை தாழ்த்தி அவனை பார்த்தாள். நீ எந்த வகுப்பு? 4th B. அடுத்த வாரம் என் கிளாஸுக்கு வந்துடுவ. அவனுக்கு அது தெரியாது. மௌனமாக இருந்தான். ஆனால் அடுத்த வாரம் அவன் சார் மாற்றலாகி போனார். 4ஆம் வகுப்பு பி ஏக்கு சென்றது. அவன் வகுப்புக்குள் நுழைந்த போது கமலம் டீச்சர் என்னவோ எழுதி கொண்டிருந்தாள். முதல் 2 நாட்களிலும் டீச்சர் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. 3ஆம் நாள் வீட்டு படத்தை கொண்டு போய் காட்டிய போது குண்டு குண்டான எழுத்தை பார்த்துவிட்டு நிமிர்ந்த டீச்சர் சற்று தயங்கினாள். நினைவை கூட்டினாள். அப்புறம் புன் சிரிப்புடன், ராஜாதானே என்று கேட்டாள். ஆமாம் டீச்சர். அன்னைக்கு என் பாட்டை பத்தி சொன்னது நீதானே? அவன் தலையசைத்தான். டீச்சர் அவன் ஸ்லேட்டை வாங்கி எல்லாருக்கும் காட்டினாள். கையெழுத்துன்னா இப்படித்தான் முத்து முத்தா இருக்கணும், நீங்களும் எழுதுறீங்களே என்று பெண்கள் மீது பாய்ந்தாள். அவன் ஸ்லேட்டை வாங்கி கொண்டு பின்னால் சென்றபோது, ராஜா எங்க போற, இங்க வா என்று அழைத்து முதல் வரிசையில் அவனுக்கு இடம் ஒதுக்கினாள்.
கணக்கில் அவன் தப்பு போடும்போதெல்லாம், இங்க வா ராஜா என்று அருகே கூப்பிட்டு, மற்ற பாடமெல்லாம் நல்லா படிக்கிற, நீ இதுல மட்டும் ஏன் தப்பு பண்ற என்று கேட்டு ஒவ்வொரு கணக்காக சொல்லித் தருவாள். சில சமயங்களில் அவனுக்கு அவள் வீட்டிலும் கணக்கு பாடம் நடைபெறும். 3 மாதத்தில் அவனுக்கு கணக்கில் குறிப்பிடத்தக்க அபிவிருத்தி ஏற்பட்டது. கொடுத்த 8 கணக்கையும் சரியாக போட்டதும் கமலம் டீச்சர் பூரித்து போனாள். தலையசைத்து சிரித்து கொண்டே 100க்கு 100 போட்டாள். கமலம் டீச்சரோடு சிநேகிதம் கூட கூட அவன் நடத்தையில் மாறுதல் ஏற்பட்டது. இப்போதெல்லாம் சிலேட்டை எடுத்து தரையில் அடிப்பதில்லை, பக்கத்தில் இருக்கிறவன் தொடையில் கிள்ளுவதில்லை, வாத்தியார் படம் போட்டு கண்ணை தோண்டுவதில்லை. இதற்கெல்லாம் நேரம் இல்லாதவன் போல் கமலம் டீச்சரோடு சுற்றி கொண்டிருந்தான் அவன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவன் வீட்டிலிருந்து கமலம் டீச்சருக்கு தாளம்பூ போகும். தாளம்பூவை பார்த்ததும், எனக்கு இதுன்னா ஆசைன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுக்கொண்டே அவனை தன்னோடு அணைத்து கொள்வாள். இதமான கதகதப்பில் அவன் மருகி போவான். இதற்காகவே தினந்தோறும் டீச்சர் வீட்டுக்கு போக வேண்டும் போல் இருக்கும் அவனுக்கு. ஒரு நாள் மாடியில் உட்கார்ந்திருந்த போது நீண்ட சடையை பிரித்து விட்டு கொண்டே கமலம் டீச்சர், எனக்கு கல்யாணம் ஆகப் போகுது என்றாள். அவன் மெல்ல டீச்சரை ஏறிட்டு பார்த்தான். அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அவனை பார்த்து சிரித்தாள். அவன் ஏதோ நினைத்து கொண்டவனாக கீழே இறங்கி வீட்டுக்கு ஓடினான். ஆனால் அன்று மாலையே தயங்கி தயங்கி கொண்டு திரும்பி வந்தான். அவன் வருகை கமலத்துக்கு ஆச்சரியமளித்தது. வாசலுக்கு வந்து வா ராஜா என்று கரம் பற்றி அவனை வரவேற்றாள். ஒரு சனிக்கிழமை கமலம் டீச்சர் நிறைய பூ வைத்து தலை பின்னி கொண்டு பள்ளிக்கூடம் வந்திருந்தாள். இன்னும் பள்ளிக்கூடம் தொடங்கவில்லை. தலைமை ஆசிரியர் ராமசாமி ஐயர் பரபரப்போடு 3ஆம் வகுப்புக்கு சென்றார். ஆசிரியர்களெல்லாம் ஒன்று கூடி தனிந்த குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். மாணவர்கள் பிரேயருக்கு கூடியதும் தேசிய கொடி அரை கம்பத்தில் தாழ பறந்தது. ராமசாமி ஐயர் முன்னே வந்து, மகாத்மா காந்தி நேற்று காலமாகிவிட்டார், யாரோ சுட்டு கொன்று விட்டார்கள் என்றார். அவர் கண்களில் நீர் பெருகியது. பேச முடியவில்லை. துயரத்தோடு பின்னுக்குச் சென்றார். ஒரு நிமிடம் ஆழ்ந்த அமைதி நிலவியது. வாழ்கனி எம்மான் காந்தி என்று கமலம் டீச்சர் உருக்கமாக மெல்லிய குரலில் பாடினாள். பாட்டு முடிந்ததும் தேசப்பிதாவுக்கு 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். பள்ளிக்கூடம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. ராஜா தயங்கியவாறு டீச்சரிடம் சென்றான். கொஞ்சம் இரு என்று சொல்லிவிட்டு ராமசாமி ஐயரோடு உள்ளே சென்றாள். 8 வாத்தியார்களும் தேசத்துக்கு நேர்ந்த துர்பாகிய சம்பவத்தை பற்றி வெகுநேரம் பேசிவிட்டு கலைந்தார்கள்.
கமலம் வெளியே வந்ததும் அவனை பார்த்து முறுவலித்தாள். வழிநெடுக கொடிகள் தாழ பறந்து கொண்டிருந்தன. திறந்த கடைகளை அவசர அவசரமாக மூடிக்கொண்டிருந்தார்கள். ஹர்த்தால் போலும். வீடு போய் சேர்ந்ததும் அவனை மாடிக்கு அழைத்து கொண்டு சென்றாள் கமலம் டீச்சர். அடுத்த வாரத்திலிருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன். ஏங்க டீச்சர், எனக்கு கல்யாணம். எப்பங்க டீச்சர்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு. டீச்சர் நாற்காலியில் இருந்து எழுந்து அவனை வெறித்து பார்த்தாள். அவன் வெட்கத்தோடு கண்ணை மூடிக்கொண்டான். இங்க பாரு ராஜா. அன்று வெகு நேரத்திற்கு பிறகு ராஜா வீடு திரும்பினான். அம்மா கோபித்து கொண்டாள், திட்டினாள். ஆனால் அவன் பதிலே சொல்லவில்லை. களைப்பாகவும் சோர்வாகவும் இருந்தது. திண்ணையில் போய் படுத்தான். ராஜா சேர்ந்தாற் போல ஒரு வாரம் பள்ளிக்கூடம் போகவில்லை. அம்மா அவனை சீர்காழிக்கு அழைத்து கொண்டு போய்விட்டாள். அவன் பள்ளிக்கூடம் போனபோது கமலம் இல்லை. டீச்சர் புதன்கிழமையே போயிட்டாங்க என்றான் சங்கரன். உன்னை பற்றி டீச்சர் என்ன 2 வாட்டி கேட்டாங்க. அவன் எரிச்சலோடு சரி என்றான். சில நாட்கள் சென்றன. வகுப்பு பிரிந்தது. ஒரு செவிட்டு வாத்தியார் வந்தார். ராஜா பின்வரிசைக்கு சென்றான். கணக்கில் மீண்டும் பல தவறுகள் போட்டான். முழு பரீட்சை வந்தது. ராஜா எல்லாரையும் போல காப்பியடித்தான். கணக்கில் 9வதாக வந்தான். மீண்டும் மற்றும் ஒரு கதையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.